உலகமே உற்று நோக்கக்கூடிய இந்திய ஜனநாயகத்தின் உச்ச நிகழ்வான வாக்கு பதிவு என்பது தொடங்கி இருக்கிறது. சரியாக காலை ஏழு மணிக்கு தொடங்கி இருக்கிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவில் தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாநிலங்களில் இந்த தேர்தல் என்பது நடைபெறுகிறது. ஏழு கட்டங்களாக நடைபெறக்கூடிய தேர்தலில் ஒட்டுமொத்தமாக ஐநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களுக்கு ஐந்தில் ஒரு பங்கு என தற்போது தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. ஏழு மணிக்கு சரியாக வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. காலை தொடங்கியதுடனே தமிழகத்தில் முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள் தங்களுடைய வாக்கினை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டு காட்சிகள். ஒன்று, நடிகர் அஜித்குமார் திருவான்மியூரில் முதல் ஆளாக தன்னுடைய வாக்கினை செலுத்தினார். மற்றொரு புறம் சிவகங்கை தொகுதியில் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் தன்னுடைய வாக்கினை செலுத்தியிருக்கிறார். சிவகங்கை தொகுதிக்குட்பட்ட கண்டனூர் வாக்குச்சாவடியில் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம் வாக்களித்திருக்கிறார். அந்த இரண்டு காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றொருபுறம் பாமகவினுடைய வேட்பாளர் சௌமியா அன்புமணியும் வாக்கினை செலுத்தியிருக்கிறார். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நாடாளுமன்ற தேர்தலின் முதல் சுற்று வாக்குப்பதிவு இன்றைய தினம் தொடங்கியிருக்கிறது. இந்த தேர்தல் குறித்து இந்தியாவின் பதினெட்டாவது நாடாளுமன்றத்தை தேர்வு செய்வதற்கான தேர்தல் பத்தொன்பதாம் தேதி இன்றைய தினம் தொடங்கியிருக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதி என மொத்தமாக ஏழு கட்டமாக இந்த தேர்தல் என்பது நடைபெறுகிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இன்றைய தினம் நூற்று இரண்டு தொகுதிகளுக்கான தேர்தல் என்பது நடைபெறுகிறது. மொத்தம் இருக்கக்கூடிய ஐநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களில் ஐந்தில் ஒரு பங்கு இடத்துக்கான தேர்தல், நூற்று இரண்டு தொகுதிகளுக்கான தேர்தல் இன்றைய தினம் நடைபெறுகிறது. காலை ஏழு மணிக்கு சரியாக வாக்குப்பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக தொன்னூற்று ஆறு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்றனர். தமிழகத்தில் ஆறு கோடி வாக்காளர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை இன்றைய தினம் நிறைவேற்ற வேண்டும். தங்களுக்கான புதிய அரசை தேர்வு செய்வதற்காக வாக்காளர்கள் தங்களுக்கான தலைவர்களை தேர்வு செய்வதற்கான ஒரு ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டிய நாள் இன்றைய தினம். காலை ஏழு மணிக்கு நடிகர் அஜித்குமார் திருவான்மியூரில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்தில் தன்னுடைய வாக்கினை செலுத்தியிருக்கிறார்.
வந்திருக்கீங்க.
இது ஒரு மிக முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு, ஏப்ரல் பத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரே ஒரே மூச்சில் நடைபெற இருக்கிறது. இன்னைக்கு காலையில் முதல் ஓட்டு நான் போட்டுடணும். எனக்கு திண்டிவனத்தில் தான் என்னுடைய ஓட்டு உரிமை இருக்கிறது. நான் இங்கே வாக்கு செலுத்தும் உரிமை எனக்கு இங்கே இருக்குது, அதனால் இங்கே போட்டிருக்கேன். இப்போ கிளம்பிட்டு இப்போ தருமபுரியில் நான் போட்டியிடுவதால் அங்கே வேட்பாளராக நாங்கள் போகணும். இப்போ கிளம்பிட்டு முடிங்க முதல்ல ஓட்டு போட்டு முடிச்சதுனால தருமபுரிக்கு கிளம்பிட்டுருக்கிறேன்.
நீங்கள் சார்ந்திருக்கும் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
மேடம், இந்த தேர்தல் இது வரைக்கும் நியாயமா நடந்திருக்குன்னு உங்க மனசுக்கு படுதுங்களா?
உங்க சகோதரர் உங்களுக்கு வாழ்த்து
இந்த இன்னைக்கு வரைக்கும் வாக்குப்பதிவு இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சாரம் முதல் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் எப்படி மேடம் நடந்திருக்கு?
என்னுடைய தொகுதி நாங்கள் தருமபுரியில் நான் போட்டி போடுறேன். நான் அங்கே நான் அதை தான் இப்போ பார்த்த மற்ற இதெல்லாம் வந்து தொலை தொலைக்காட்சி வாயிலாக தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு,
நியாயமான முறையில் நடக்குது இது வரைக்கும்.
நியாயமான முறையில் தான் நடந்துட்டுருக்கு.
சரி.
உங்க சகோதரர் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரா?
அவங்கெல்லாம் எல்லாருமே என்னுடைய எல்லாருமே எல்லா தொகுதியிலையும் என்னுடைய சகோதரர்கள் தான் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா தொகுதியிலையும் எல்லாருமே என்னுடைய உடன் பிறந்த உடன் பிறவா சகோதரர்கள் தான் போட்டி போட்டிருக்காங்க.
உங்களோட உடன்பிறப்பு இருக்காங்க.
எல்லா நாங்கெல்லாம் வேலையாகவே இருந்தோம், கடமையே கண்ணாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனால தான்
மேடம், தருமபுரியில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? என்ன எவ்வளோ வாக்கு ஜெயிப்பீங்க?
வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. மகளிர்லாம் அது எனக்கு ஆதரவாக ரொம்ப ஆசையாக இருக்கிறாங்க. அதனால் என்னுடைய வெற்றி வாய்ப்பு தான் அதிகமாக இருக்க இருக்கிறது.
உள்ளூர் வேட்பாளர் இப்போ வாக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி இந்த தலைவர் அன்புமணி சொன்னதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கிண்டலா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்து, முன்னாள் முதல்வருடைய கருத்து. அது அதை பற்றி நான் எப்படி விமர்சனம் பண்ண முடியும்?
நேரடி அரசியலுக்கு வருவதுக்கு எதிர்பார்க்கலையா நீங்க
யாருங்க?
லைஃப்ல?
மொழி சிறுபான்மையாக இருந்தாலும் சரி, அனைத்து சமுதாயங்களும் அவர்களுடைய வழக்க வழக்கம், பழக்க வழக்கங்கள், வரலாறு, மரபு, கலாச்சாரம் எல்லாவற்றையும் காப்பாற்றுவதுதான் பன்முகத்தன்மையை காப்பாற்றுவது என்று பொருள். அதை இந்தியா கூட்டணி நிச்சயமாக செய்யும்.
சார், இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் நிலையில வந்து அடுத்த கட்டமா அந்த இது வெற்றியை தக்க வைத்துக்கிற நடவடிக்கை மேற்கொள்ளுமா அடுத்தடுத்த?
நீங்களே இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் யாராவது அதை சதி செய்து உடைத்து விடுவார்கள் என்று உங்களுடைய கேள்வியிலே துணிக்கிறது. அது மாதிரியெல்லாம் ஆகாது. இந்தியா கூட்டணி வலிமையான கூட்டணி.
இல்ல, அந்த அந்த- அந்த அர்த்தத்தை கேட்கல, அடுத்தடுத்த இது.
காங்கிரஸ் இல்லா காங்கிரஸ் இல்லா இந்தியாவை உருவாக்கணும் உருவாக்கணும்னு சொல்லிட்டு மோடி தொடர்ச்சியா வந்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. இந்த தேர்தல் வந்து அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கிற மாதிரி அமையுங்களா?
அது தெரியாது, மக்கள் எப்படி வாக்களிக்கிறார்கள்னு பொறுத்து தான் பார்க்கணும். தமிழ்நாட்டில் என்னால் தெளிவாக சொல்ல முடியும், முப்பத்தொன்பது இடங்களிலேயும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்களிலேயும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.
இப்போ தேர்தல் காலத்தில் கூட இடி வந்து தொடர்ச்சியாக நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. நேற்று கூட ஆம் ஆத்மியோட எம்எல்ஏ கைது பண்ணியிருக்காங்க. இவருக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து சிறையிலே வந்து அவருக்கான
வழக்கை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. ஆனால் அமலாக்கத்துறை என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி என்று எல்லாருக்கும் தெரியும். ஆ எஸ், ஆ சொல்லுங்க. I am very happy and proud that I have been able to cast my vote in the Lok Sabha elections. As far as Tamil Nadu is concerned, I am absolutely confident that the India group, India combination will win all the thirty-nine parliamentary seats in Tamil Nadu.
தம்பி எங்க சன் டிவிக்காரர் வந்தார? ஓகேவா? அனைத்து அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு நடைபெறுகின்ற தேர்தலில் புதிய தலைமுறை வாக்காளர்களும் இளைஞர்களும் பெண்களும் வாக்காளர் பெருமக்களும் தவறாமல் வாக்குச்சீட்டு வாக்குச்சாவடிக்கு சென்று தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.